பொதுவாகவே வக்ரம் பெறும் கிரகங்கள் தான் இழந்ததை மீண்டு கொண்டு வரும். அதாங்க சூட்சமம். அப்போ கடகம் கொண்டு வரணும், எத்தனை கொண்டு வரணும், எத்தனை இழந்திருக்கீங்க? சில வருஷம் முன்னாடி அஷ்டமச்சனி காலகட்டமாக அந்த கடகராசிக்கு மிகப்பெரிய குழப்பம் என்னென்னா அந்த வீடு தான். இருக்கிற வீடு மாற்றலாமா இல்லை இங்கேயே இருக்கலாமா, இந்த வீடு தொந்தரவு இருக்குமா இல்லையா, சொந்த வீடு விட்டு வாடகை போகலாமா? பார்த்திங்கன்னா பிஸ்னஸோட பேசிக் மாடலே மாறி நிறைய மாற்றம் ஏற்படும், சீர்திருத்தம் கொண்டு வருவீங்க. இப்போ நிறைய மாறுதல் ஏற்பட்டு இவ்வளோ வலிமையான சூழ்நிலை. அப்போ எதிரிகளை வீழ்த்த, வம்பு வழக்குகளை ஜெயிக்க, போராடி ஜெயிக்கக்கூடிய தடைப்பட்ட விஷயங்கள் அனைத்தும் ஜெயிக்கக்கூடியது. உங்களுக்கு பொறுமை குணம் இருக்குங்கிறதுக்காக இவங்க கோழைகள் கிடையாது. அப்போ இன்டெலிஜென்ட்டும் ஜாஸ்தி, அறிவு உச்சம் பெறுகிற இந்த கடகராசியில் தாங்க குருவே உச்சம் பெறுது. நாலேஜ். aanmeega parikaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கடக ராசி, அவங்க ராசியில் உச்சம் பெறும் குரு, அதில் குரு வக்ர பெறும் காலகட்டத்தில் நடக்கும் யோக பலன்கள். பொதுவாகவே வக்ரம் பெறும் கிரகங்கள் தான் இழந்ததை மீண்டு கொண்டு வரும். அதாங்க சூட்சமம். அப்போ கடகம் கொண்டு வரணும், எத்தனை கொண்டு வரணும், எத்தனை இழந்திருக்கீங்க? சில வருஷம் முன்னாடி அஷ்டமச்சனி, அது இப்போ இப்போ ரெண்டாம் இடத்துல இருக்கிற அந்த கேதுவோட குடும்ப ரீதியான நிறைய விஷயங்கள் இழந்ததை மீட்டெடுக்க வாய்ப்புகள் வந்தாச்சு. அது தெளிவாக பார்ப்போமே. ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கடகம் பொதுவாகவே கடகத்துக்கு பார்த்திங்கன்னா தாய் உள்ளம் கொண்டவங்கன்னு சொல்லுவோம். அன்பு, நிதானம், பொறுமை எல்லாமே இருக்கும். ஆனால் அது கூட ஃபஸ்ட்டு எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய இவங்களுக்கு இன்டெலிஜென்ஸ் ஜாஸ்தி. பொறுமை குணம் இருக்குங்கிறதுக்காக இவங்க கோழைகள் கிடையாது. அப்போ இன்டெலிஜென்ட்டும் ஜாஸ்தி, அறிவு உச்சம் பெறுகிற இந்த கடகராசியில் தாங்க குருவே உச்சம் பெறுது. நாலேஜ் ஆஃப், அதாவது பஞ்ச் ஆஃப் நாலேஜ்னு சொல்லுவோம், ஒரு பைபிள் ஆஃப், அவ்வளோ நாலேஜை வச்சுருப்பாங்க. இவங்களுக்கு போகிற பக்கம் எல்லாம் புகழ் பெற வாய்ப்பு உடைய ராசி. இந்த இடம் கடல் கடந்து சென்றாலும் வாய்ப்பு பெற ராசி. சரி, ரைட். இப்போ பொதுவாகவே இந்த ராசிக்கு ரெண்டு பாயிண்ட் முக்கியமாக நடக்க போகுது. கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட வேலை ட்ரை பண்ணுறீங்களா, நிச்சயமாக கிடைக்கும். சரி, இல்லை கவர்மெண்ட் வேலை வேண்டாம் அப்படின்னா அடுத்தது வெளிநாடு முயற்சியாக நிச்சயமாக கிடைக்கும். ஆக மொத்தம் ஒரு நிரந்தர வருமான வேலை வாய்ப்புகள் உண்டு. பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு நிரந்தர வருமானம். இந்த குரு வக்ரபெரும் காலகட்டத்தில் நிரந்தர வருமானத்துக்கு கேரண்டி. நிறைய காலகட்டமாக அந்த கடகராசிக்கு மிகப்பெரிய குழப்பம் என்னென்னா அந்த வீடு தான்.
இருக்கிற வீடு மாற்றலாமா இல்லை இங்கேயே இருக்கலாமா, இந்த வீடு தொந்தரவு இருக்குமா இல்லையா, சொந்த வீடு விட்டு வாடகைக்கு போகலாமா, இப்படி அது இருக்கிற சார் வேறு வீடு மாற்றினா நல்லாயிருக்கும், இல்லை சொந்த இடம் கட்டணும், வீடு கட்டணும், வீடு தான் முக்கியம், அரண்மனை மாதிரி கட்டணும், மற்றவங்க முன்னாடி வாழ்ந்து காட்டணும். இது இந்த வண்டி வாகனம், அதான் நாலாம் பாவம். அது திருப்பி வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட கார்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கணுங்க. என்னங்க ஒரு சபையில் போகும்போது அந்த இதுக்குண்டான இருக்க வேண்டாம். ஆக மொத்தம் இந்த நாலாம் வீடு சம்மந்தப்பட்ட வேலையே நடந்துகிட்ருக்கு. ஒரு சிலருக்கு அம்மாவுக்கு ஹெல்த் இஷ்யூஸ், அதை பற்றி. ஆக மொத்தம் உங்களுக்கு இந்த வீடு, இடம், வண்டி வாகனத்தில் ஆதாயமாக பெறுகிற காலகட்டம். சொத்து சுகங்கள் சேர்க்கைக்காக சூழ்நிலை வந்தாச்சு. அப்போ நம்ம சொல்லுவோம், இது என்ன ஜாதக ரீதியாக பார்க்கும்போது எந்த அமைப்பை எடுத்துக்கலாம். வெளிநாட்டு பயணங்கள் ஆதாயம். அப்போ வெளிநாடு, வெளி மாநிலம், ஒரு சிலர் வந்து வெளி மாநிலம் சொல்லக்கூடியது. இப்போ ஃபஸ்ட்டு வேலையில் அங்கீகாரம் உண்டு. வேலைக்கு போகிறவங்க பார்ப்போம். வேலை ஆறாம் அதிபதி உச்சம் பெறும் காலகட்டத்தில் வேலையில் அங்கீகாரம் உண்டு. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். மாணவர்களுக்கு சிறப்பாக வேலை கிடைக்க வாய்ப்பு உண்டு. பெண்களுக்கு தான் இப்போ ஃபஸ்ட்டு பாயிண்ட். ஏன்னா உங்கள் ராசிக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன ஒரு பிரேக்கெல்லாம் எடுத்திருந்தாங்க பெண்கள். ஃபேமிலி ரீதியாக, ஃபேமிலி கமிட்மெண்ட்டுக்காக ஒரு சின்ன ஒரு பிரேக் எடுத்த பெண்களுக்கு வேலை வாய்ப்பு உண்டு. கடகம் தன் வருமானத்தை பெருக்கிற காலகட்டம் வந்தாச்சு. இப்போ ஒரு சிலர் பார்த்திங்கன்னா இந்த வேலையை விட்டு வேறு வேலைக்கு போகலாமா, வேறு பக்கம் ட்ரை பண்ணலாமா, ஃபஸ்ட்டு எங்கே வேலை பார்த்திங்கன்னா அதே பக்கம் கூப்பிட வாய்ப்பு இருக்கே, ஃபஸ்ட்டு அங்கே முயற்சி பண்ணுங்கள். அதே நாடு அதே ஊர் அங்கே ட்ரை பண்ணிட்டு அடுத்து தான் போகணும். இப்போ திருமணத்துக்கு, கடகத்துக்கு திருமணம், உங்கள் ராசியில் குரு வந்து சந்திரனும் குருவும் இணைந்து கஜகேசரி யோகம். கஜகேசரி யோகம் பெற்றால், ஏன்னா ஏற்றுட்டு வர யானைக்கு முன்னாடி சிங்கம் கத்துற கத்திலே பயந்துட்டு போகுமாமா. சிங்கனத்தை, அதாவது மற்றவங்க எதிரியே சிங்கத்தை பார்த்து எப்படி மிரண்டு ஓடுவார்களோ அது மாதிரி போடுவாங்க. அவ்வளோ வலிமையான சூழ்நிலை. அப்போ எதிரிகளை வீழ்த்த, வம்பு வழக்குகளை ஜெயிக்க, போராடி ஜெயிக்கக்கூடிய தடைப்பட்ட விஷயங்கள் அனைத்தையும் ஜெயிக்கக்கூடியது. உங்களுக்கு எந்தெந்த ஆப்பர்ச்சுனிட்டி அத்தனையும் பிடிச்சிக்கலாம். இப்போ திருமணம் சம்மந்தப்பட்டது பேசும்போது திருமண தடைகள் பலகாலமாக இருந்தது கடகத்துக்கு தான். அது ஏன்னே தெரியல மாதிரி எல்லாமே ஓகேங்கிறாங்க, ஏங்க நடக்கல. அதுவும் குறிப்பாக பார்த்திங்கன்னா இந்த பூசம் ஆயில்யம் இந்த நட்சத்திரக்காரங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒன்று மாற்றி ஒன்று திருமணம் இருக்கா இல்லையா, ஏங்க இப்படி அப்படிங்கிற மாதிரி அது குழப்பம் வேறு வந்துடுச்சு. ஒரு ஜோசியர் ஒன்று சொல்கிறாங்க, ஒரு ஜோசியர் ஒன்று சொல்கிறாங்க. பொதுவாக உங்களுக்கு சிம்பிள் பரிகாரம் என்னென்னா ராகு கேது பரிகாரம் செய்ய வேண்டும். அடுத்த கேள்வி வந்து ராகு கேது இல்லைனா இல்லையே அப்படின்னு. ஜாதகத்தில் இல்லாமல் கோச்சாரத்தில் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம், எட்டாம் இடம் மாங்கல்ய ஸ்தானத்தில் ராகு இருப்பதால் ரெண்டாம் இடத்துல கேது. அப்போ ராகு கேது பரிகாரத்தின் மூலம் வளர்ச்சி அடையும். பொதுவாக அந்த குரு பார்த்திங்கன்னா அக்டோபர் பதினெட்டுக்கு மேலே யோகம், அப்புறம் நவம்பர் பதினெட்டு இதில் பார்த்திங்கன்னா திருப்பி வக்ரம் பெறும். இங்கே தாங்க பாயிண்ட்டு. குரு வக்ரம் பெறும் காலகட்டத்தில் மீண்டு கொண்டு வந்துடும். பதின மார்ச் பதினெட்டு வரைக்கும் இந்த யோகங்கள் போகுது. திருமண அமைப்பு உண்டு. குழந்தை பாக்கியத்துக்கு தான் அதிக வாய்ப்பு. நிறைய பேர் குழந்தை இல்லை, குழந்தை சம்மந்தப்பட்டது, குழந்தைகளால் வருத்தப்பட்டது, குழந்தை கொஞ்சம் படிச்சிருவானா அப்படி வருத்தப்பட்டது ஒரு சிலர். குழந்தை கிடைக்குமா, ஒரு சில மிஸ்கரேஜ் ஆச்சு. இந்த குழந்தை ஹெல்த்து சம்மந்தப்பட்டது பார்த்தோன்னே பதறிடுவாங்க இவங்க பொதுவாக. இப்போ அப்படி தான் நடந்திருக்கு. குழந்தைக்கு மருத்துவ செலவாக பார்த்தோம் அப்படிங்கிற அதெல்லாம் இப்போ மாறா சூழ்நிலை வந்தாச்சு. ஏன்னா அம்மாவுக்கு மருத்துவ செலவு, குழந்தைக்கு மருத்துவ செலவு, இது மாதிரி அந்த மருத்துவ செலவுலேருந்து காலகட்டம் வருகிற காலகட்டம். இப்போ திருமணம் உண்டு, திருமணத்துக்கு பார்த்துக்காங்க. பொதுவாக இந்த ராசிக்கு ஒரே ஒரு அட்வைஸ், இந்த ராகுகேது பக்கத்தில் இருக்க காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட சில மாதத்தில் தான் திருமணம் வைக்கணும்னு ரூல் இருக்குங்க. எல்லா மாதத்துலையும் வைக்கக்கூடாது. உங்களுக்கு பொதுவாகவே உங்களுக்கு அமைகின்ற மாதங்கள் எது அப்படின்னு ஒரு சில சூட்சம் இருக்குது, அதில் தான் பிடிபடணும். அதை விட்டுட்டு வேறு மாதத்தில் வைக்கிறது, முகூர்த்த நாள் கரெக்டாக வச்சுக்கோங்க. ரைட். இப்போ பூர்வீக சம்மந்தப்பட்ட வேலைகள் நடக்கும். வீடு சம்மந்தப்பட்ட பூர்வீக இடமா வீடோ அது பார்க்கலாம். கடன் சம்மந்தப்பட்டு குறைகிற காலகட்டங்கள். இப்போ டாக்குமெண்டேஷன், இஎம்ஐ சம்மந்தப்பட்ட இஎம்ஐ டாக்குமெண்டேஷன், வண்டி பைக்கு சம்மந்தப்பட்ட வேலைகள் நடக்கும். ஆக மொத்தம் சிறப்பாக இருக்கும். கையில் ஒரு பெரும் பணம் வரும். அந்த பெரும் பணம் நகையாக இருக்கலாம், பணமாக வந்துடும். மெச்சூர் ஆகிற காலகட்டமாக இருக்குது. அப்போ ஒரு பெரிய சொத்து வாங்க யோகம். இப்போ தான் பார்த்திங்கன்னா முக்கியமாக தொழில் தொழில் வளர்ச்சி உண்டா, நிச்சயமாக தொழில் விருத்தி உண்டு. ஏன்னா செவ்வாய் பகவான் கேதுவோட பிடியெல்லாம் கொஞ்ச நாள் இருந்தது. இப்போ தான் நல்ல ஸ்தானத்தில் பயணிக்கிறனால தொழில் வளர்ச்சி உண்டு. ஒன்றுக்கு மேற்பட்ட ஆர்வங்கள் அதிகரிக்கும். தொழிலில் பார்த்திங்கன்னா பிஸ்னஸோட பேசிக் மாடலே மாறி நிறைய மாற்றம் ஏற்படும், சீர்திருத்தம் கொண்டு வருவீங்க. இப்போ நிறைய மாறுதல் ஏற்பட்டு வளர்ச்சி அடையக்கூடிய காலகட்டங்கள். நிர்வாகம் உங்கள் ராசிக்கு கடக ராசியோட மனைவி இல்லை ப அவங்க கணவர், அவங்களோட பார்ட்னர், பார்ட்னருக்கு நல்ல காலம். உங்கள் வகையில் அவங்க வளர்ச்சி அடைகிறாங்க அப்படின்னு சொல்லலாம். ரெண்டில் இருக்கிற கேது மட்டும் வார்த்தைகள் பொதுவாக பயன்படுத்துங்க. இமோஷனல் சம்மந்தப்பட்டது மட்டும் கொஞ்சம் விட்டுருங்க. ரெண்டில் கேது இருக்கும் காலம் சின்ன சின்ன பணம் விரயமாகும், குடும்பத்தில் கருத்து வேறுபாடாகும், அதை மட்டும் பார்த்துக்கோங்க. இந்த ரா இந்த ராசி பார்த்திங்கன்னா இப்போ குருவி வளர்க்குறேன், பூனை வளர்க்குறேன், ஏதோ பெட் அனிமல்ஸ் வளர்க்குறேன்னு ஒரு ஆர்வம் வரும். ஒரு சிலருக்கு நான் வாங்க சொல்லியிருக்கேன், அதையும் பார்க்கலாம். கலைத்துறையில் ஆர்வம் வந்துடும். திடீர்னு பார்த்திங்கன்னா மியூசிக் இதெல்லாம் வந்துடும். கணவன் மனைவி பேசுகின்ற காலகட்டங்கள் குறையும். நான் ஒரு பக்கம் இருக்கேன், அவர் ஒரு பக்கம் இருக்கார், குழந்தைங்க ஒரு பக்கம் இருக்கு. சின்ன சின்ன பிரிவுகள், இந்த பிரிவுகள் இருக்கும். பட் சுப பிரிவுகளாக மாற்றிக்கங்க. இப்போ தொழில் ரீதியாக வளர்ச்சி வந்தால் மாற்றிக்கலாம். ஒருத்தர் வெளிநாட்டில் வேற ஒரு பக்கம். இப்போ இதே வீடு பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் வாடகை கட்டிகிட்டு இருப்பாங்க. சொந்த வீடு இருக்குது, வாடகை கட்டுறோம். சொந்த வீடு இருந்து வேறு பக்கம் போகிறோம். அதெல்லாம் அந்த கடகத்துக்கு தான் நடக்கும். குடும்ப உறவில் இது கொஞ்சம் இதாக தான் இருக்கும், அதை பற்றி பேசுவோம். அதுக்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசனம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும் கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. குடும்ப உறவில் பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வார்கள். ரொம்ப நாளாக பேச்சுவார்த்தை இல்லை, சின்ன மனஸ்தாபம் ஏற்பட்டது, பே திருப்பி சேர்ந்துட்டோம். தாய் தந்தையரின் உடல்நிலைகள் சீராகும். இந்த கடகத்தோட அம்மா அப்பாவுக்கு சீராகக்கூடிய வாய்ப்பு உண்டு. நம்ம மருத்துவ செலவு பண்ணியாச்சு. அப்புறம் புதிதாக ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குகிற ஆர்வம் வந்தாச்சு. இதுக்கூட முக்கியமாக இப்போ சைடில் வேலைக்கு போயிட்டே இருப்போம், பிஸ்னஸ் பண்ண தோணும். பிஸ்னஸ் பண்ணவங்க இன்னொன்று டெவலப் பண்ண தோணும். இது குலதெய்வ கோயிலுக்கு உங்களை அழைக்கிறது. குலதெய்வ கோயிலுக்கு போய் ஒரு சில வழிபாடு பண்ணணும். குரு உச்சம் பெறும் காலகட்டத்தில் அஞ்சு ஏழு ஒன்பதை பார்க்கிறார். அஞ்சாம் இடம் குலதெய்வம், புகழ், குழந்தைகள். ஏழாம் இடம் திருமணம், திருமணம் சம்பந்தப்பட்டது, பார்ட்னர்ஷிப்.
நிவர்த்தியாகும் ஸ்தானம். அப்போ வம்பு வழக்கில் நிவர்த்தியாகும். ஒன்பதாம் இடம் தான் தொலைதூர பயணங்கள், வெளிநாடுகள், தந்தை தந்தை வழி உறவுகள், நகை சேர்ப்பதில் ஆசிரியராகும் தன்மைகள், இது அத்தனையும் நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இப்போ குரு திருப்பி வக்ரம் பெற்று பன்னெண்டுக்கு வரும். பன்னெண்டு வரும்போது பார்த்திங்கன்னா பன்னெண்டாம் இடங்கிறது விரயம். விரயத்துக்காக விரயத்தை குறிக்கிற இடத்துல வக்ரம் பெற்றிருக்கும் போது விரயத்திலிருந்து லாபம். அப்போ மற்றவங்களுக்கு விரயம், உங்களுக்கு லாபம். அப்போ பார்த்தீங்கன்னா ஒருத்தர் நாள் விக் விற்கிறாங்க, நான் வாங்கிட்டேன். ஒருத்தர் காரை மெயின்டைன் பண்ண முடியல, நான் வாங்குகிறேன். ஒருத்தர் வீடு அவங்க விற்கிறாங்க, கொஞ்சம் கஷ்டத்துக்கு விற்றாங்க, நான் அங்கே வாங்கி சின்ன ஆல்ட்ரேஷன் பண்ணோம். இந்த மாதிரி மற்றவங்களுக்கு விரயம் உங்களுக்கு லாபமாக மாற்றிக்கொள்ளுங்கள். சிறப்பான காலகட்டமாக இருக்கும். ஆக மொத்தம் ஒரு குரு வக்ரம் மற்றும் காலகட்டத்தில் மிகுந்த யோக யோக பலன் இருக்கும். எல்லாத்துலேயும் வேலை, திருமணம், ஹெல்த் வைஸ், சொத்து சேர்க்கறது அத்தனையும் ப்ளஸ். இதற்கு பரிகாரம் ஆன்மீக பரிகாரத்தில் பரிகாரம் நிச்சயமாக தேவை. என்னென்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு விநாயகர், கற்பக விநாயகர், கற்பக விநாயகர் என்று பெயர் உள்ள பிள்ளையார்பட்டி கூட போகலாம். இல்லை உங்கள் ஊரில் கற்பக விநாயகர் என்ற அந்த விநாயகர் அம்சம் இருக்கிற கோயிலுக்கு சென்று வர வேண்டும். இல்லை பஞ்சமுக விநாயகர், இது ரெண்டு பண்ணிட்டாலே எனக்கு கடகத்துக்கு மிகப்பெரிய யோகம் ஏற்பட்டுரும். குடும்ப உறவில் ஒரு துர்மரணம் ஒன்று ஒருத்தவங்க ரீசெண்டாக உடம்பு சரியில்லாமல் ஐசியூ வரைக்கும் போய் ஒரு ஒரு சில இறந்ததெல்லாம் உண்டு. இது எதுக்கு இந்த பாயிண்ட்டை சொல்கிறேன்னா, அது சொந்த தூரத்து சொந்தமாக இருக்கும். உங்களுக்கு எந்த ஹெல்த் நோயும் இல்லாமல். பொதுவாக இந்த ராசிக்கு ஹார்ட் சம்மந்தப்பட்டது, குறிப்பாக மலச்சிக்கல்கள் வராமல் பார்த்துக்கிட்டா இந்த ராசி எப்பவுமே ஜெயிச்சிடும். கடகம் ஜெயிக்க பிறந்து விட்டன. வாழ்த்துக்கள் அனைவருக்கும். வணக்கம்.